ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இளநீரை வச்சு இளநீர் பாயாசம் செய்முறை பார்க்கலாம். இளநீர் தண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இளநீர் வழுக்கை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். பால் 1/2 லிட்டர் வாங்கி நல்லா சுண்டாக காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் உடச்சி பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணுங்க. தேங்காய் பால், மில்க் மேடு ஒரு டப்பா வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இளநீர் வழுக்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டால் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப மஞ்சி போகுது. அதனால் நான் கத்தியில் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காய்கறி வெட்டுற அந்த ட்ரேவிலையும் கத்தியும் நல்லா க்ளீனாக கழுவிடணும். இல்லைன்னா வெங்காய ஸ்மெல் வந்து வந்துடும். ஃபுல்லாக கழுவிட்டு அதிலே வச்சு நம்ம நல்லா ரொம்ப பொடி ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க இந்த இளநீரை. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தூசிகள் எல்லாமே க்ளீன் பண்ணி அப்படியே எடுத்தாச்சு. நல்லா பூ வழுக்கையாக இருக்கணுங்க. ரொம்பவும் தேங்காயாக இருக்கக்கூடாது, பூ வழுக்கையாக இருக்கணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ மில்க் மேடு ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. இதில் நம்மளுக்கு அடுப்பில் வேலைன்னு பார்த்திங்கன்னா பால் காய வச்சு எடுக்கிறோம் பாருங்கள், அது மட்டும்தான். மற்றபடி நம்மளுக்கு ஸ்டவ்வுக்கும் இதுக்கும் வேலையே இல்லை. ஒரு பாத்திரத்தில் தேங்காய் பாலை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு தேங்காயினுடைய பால். இப்போ நல்லா சுண்டை காய்ச்சின பாலுங்க. ரொம்பவும் சுண்டை காய்ச்சினா பால் வந்து லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும் பசும்பால். அதனால் கொஞ்சம் திக்னஸ் ஆனதுமே நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் மில்க் மேடும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மில்க் மேடு அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த இளநீர் பாயாசம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்து குடிக்க முடியாதுங்க. ரெடி பண்ண உடனே நம்ம குடிச்சிடணும். தேங்காய் பால் வந்து இப்போ காலையில் செய்கிறோம் அப்படின்னா மதியத்துக்குள்ளே குடிச்சிடலாம். அதுக்கு மேலே இருந்தால் புளிப்பு வாசனை வரும். இப்போ மில்க் மேடு வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால திரும்ப கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும் அப்படின்றதுனால நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வழுக்கையை அதில் சேர்த்துடலாம். இந்த பாயாசம் ஒரு முறை செய்து சாப்பிட்டோம் அப்படின்னா திரும்பவும் இதை எப்போ செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு ஆசை தாங்க எல்லாருக்குமே வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது, குடிக்கவும் அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம வந்து ஸ்டவ்வையோ மற்றதோ தேடணும்னு அவசியம் இல்லைங்க. பாலை மட்டும் நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கணும். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இளநீர் பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரையை வச்சு கூட செய்யலாம். இப்போ நம்மளுக்கு சர்க்கரையை விடவே நம்ம மில்க் மேட் சேர்க்கும் போது அதனுடைய டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. அந்த மில்க் மேடோட ஒரு டப்பா பார்த்திங்கன்னா 138 ரூபான்னு நான் வாங்கினேன். இப்போ அதில் வந்து பாதி அளவு தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து 5 பேர் சாப்பிட்ற அளவு. இதை நம்ம கலந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. ஐஸை இதில் சேர்க்கக்கூடாது. ஐஸு சேர்த்தோம் அப்படின்னா பால் வந்து ரொம்ப தண்ணியாகிடும். ஃப்ரிட்ஜில் ஒரு 20 நிமிஷம் வச்சுருந்து எடுத்தோம் அப்படின்னா கூலிங்காக குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஒரு முறையாவது இந்த இளநீர் பாயாசம் செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.